ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி சூப்பராக ஒரு மோர் பண்ணலாம். அதுக்கு வந்து நான் புதினா, கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, கூட வந்து நான் வெத்தலை வந்து ஒரு 5 வெத்தலை எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி வந்து கிரேட் பண்ணி போட்டுட்டு இதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு தயிரோட சேர்த்து குடிக்கலாம். நல்லா பிளெண்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கர்ட் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம தேவையான அளவு வந்து உப்பும் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிளெண்ட், அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி சாப்பிட்லாம். நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணால் ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் கிடைக்கும். அழகாக இந்த சீசனுக்கு வந்து இதை வெளியில் கூட நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப எடுத்துகிட்டு போய்க்கலாம். வெத்தலை ஆட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Just have a try. ஒரு எம்மியான மோர்.